மச்சான் வாழ்த்துக்களா.
ஆட்கள் நிற்குது கட்டாயம் நான் உங்களுக்கு ஒரு பேட்டி தருவேன். அனைவருக்கும் வணக்கம். என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து அழகு பார்த்த முதலாவது என்னுடைய களுவாஞ்சிக்குடி பற்று போந்தாச்சிமட மக்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இனிவரும் காலங்களில் குறுக்கமடம் தொடக்கம் துணைநாளை வரையில் எங்களுடைய அபிவிருத்தி பணியாக இருக்கட்டும், இந்த கல்வி சம்பந்தப்பட்ட அனைத்து பணிகளும் சமனாக எங்களுடைய மக்களுக்கு எந்தவித பாகுபாடு இன்றி சரியாக அதுகள் பிரித்து வழங்கப்படும். இனிவரும் காலங்கள் உண்மையிலே இலங்கையிலே ஒரு சிறந்த முதலாவது பிரதேச சபையாக இதை ஆக்க வேண்டும். மற்றும் மாறாக எந்தவித ஒரு குற்ற உணர்ச்சிகளோ இல்லை எங்களை எதிர்த்து வாக்களித்த எதிர்க்கட்சிகளோ அதுகள் ஒன்றுமே பாராமல் அனைவரையும் ஒன்று சேர்த்து எங்களுடைய பயணம் தொடரும். உண்மையிலேயே கௌரவ ஜனாதிபதி கொள்கையின்படி அவர் உண்மையிலேயே இன்றைக்கு நாங்கள் அறிந்த விடயம் 5 வருடங்களுக்கு முன்பு 3 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இருந்தவர். அவர்களுடைய கொள்கையை மீறி அவர் உண்மையிலே ஜனாதிபதியாக வருவது காரணம் அவருடைய கொள்கை. அந்த கொள்கை வந்து உண்மையிலேயே எந்தவித ஆயுத குழுக்களோடும், குறிப்பாக மட்டக்களப்பு இருக்கிற TMPP Pillayan அவர்களோடு தான் எந்தவித கூட்டு ஒப்பந்தமோ எந்தவித தொடர்பை வைக்க மாட்டோம் என்று உங்களுடைய மட்டக்களப்பு மக்களிடம் சரியான பிழையான ஒரு கருத்தை கூறி எங்களுடைய மக்களின் வாக்குகளை களவாடிய கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு சிறிய வேண்டுகோள். இனிவரும் காலம் உங்களோடு இந்த மக்கள், நீங்கள் இலங்கைக்கு ஒரு முதலாவது மனிதர் ஜனாதிபதியாக இருக்கிறீர்கள். உங்களுடைய வார்த்தைகள் சரியான முறையிலே பேணப்பட வேண்டும். நீங்கள் எங்களுடைய மக்களை ஏமாற்றி மட்டக்களப்புக்கு நீங்கள் வந்த பயணம், ஒரு ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு நீங்கள் கொடுத்த பதில், இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த ஆயுத குழுக்களை எல்லாம் களைந்து சரியான நிர்வாகத்தை உருவாக்க வேண்டும் என்று கூறியிருந்தீர்கள். அதை நம்பி உங்களுடைய மட்டக்களப்பு மக்கள் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை உங்களுக்கு அள்ளி வழங்கினார்கள். ஆனால் இன்று மனித நெறியை பற்றி பிரதேச ஒரு சின்ன மண்ணுக்காக உங்களுடைய கொள்கை அனைத்தையும் விட்டு ஒரு ஆயுத குழு பிள்ளையானோடு சேர்ந்து எங்களுக்கு மக்கள் வழங்கிய ஆணையை எதிர்த்து எங்களை வெல்ல வைப்பதற்காக, உங்களுடைய கட்சியை வெல்ல வைப்பதற்காக இந்த கொள்கையை விட்டு ஆயுத குழுக்களோடு ஒட்டி உறவாடுகின்ற உங்களை நாங்கள் இனி வரும் காலங்கள் எப்படி நம்புவது? இனி வரும் காலங்களில் உங்களுடைய அரசியல் எப்படி மௌனிக்கப் போகின்றது என்று பொறுத்திருந்து பாருங்கள். இது எங்களுடைய கௌரவ ஜனாதிபதியிடம் ஒரு சிறிய வேண்டுகோள், உங்களிடம் இனி நீதி நியாயங்கள் கேட்டு உங்களோட நீதி கிடைக்குமோ எங்களுக்கு தெரியவில்லை. காரணம், நீங்கள் இப்பொழுது இந்த ஒட்டுக்குழுக்கள் 1987இலே இருந்து இன்று வரைக்கும் பொதுவாக எத்தனையோ இயக்கங்கள் தோன்றப்பட்டுள்ளது. அந்த இயக்கங்களிலே தோன்றிய முன்னாள் மாநசபை உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் கிழக்கு மாகாண உறுப்பினர்களோடு உங்களுடைய ஒட்டு உறவாடி கொண்டிருக்கிறீர்கள். அவர்களெல்லாம் உங்களுக்கு குறிப்பாக ஆரையம்பதியிலே பாரிய விஜிதாவின் படுகொலை, ஒரு பாடசாலை மாணவியின் கற்பழித்து கொல்லப்பட்ட ஒரு பாரிய துக்ககரமான செயலை எங்களுடைய மண்முனை தென் எருவில்பற்றிலே பிறந்து வளர்ந்த ஒரு காடையினால், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரால் அது செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அதுக்கு ஏற்கனவே நான் ஒரு உறுப்பினராக, பிரதேச உறுப்பினராக இருக்கக்குள் இந்த மண்முனை நெறிப்பற்றிலே நான் ஒரு பிரேரணை கொண்டு வந்து அந்த பிரேரணை பாராளுமன்றத்துக்கு கொண்டு பாராளுமன்றம் ஊடாக ஐநா சபைக்கு அதை நாங்கள் கொண்டு சென்று குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய ஆசை. இனிவரும் காலங்களில் யாரோடு யார் ஒட்டி இருந்தாலும் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். இந்த கௌரவ ஜனாதிபதி உங்களுக்காக இந்த மண்மீத நெறி பற்றி கை கோர்த்தார் என்றதுக்காக உங்களுடைய கட்சியிலே உங்களுடைய கொள்கைகளை விட்டு இந்த குற்றவாளிகளை தப்பிக்க வைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் பாரிய மக்கள் போராட்டம் முதலாவது இந்த மண்மீத நெறி பற்றின் ஊடாகத்தான் மாறிய மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது இன்றைக்கு மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச சபையில் இன்றைக்கு தலைவராக தெரிவு செய்கிற இந்த போட்டி நடந்தது. அதாவது இன்று அந்த வாக்கெடுப்புகள் நடைபெற்றிருக்கிறது. இந்த கடந்த அதாவது இந்த தேர்தல் நடந்த நாட்களில் யார் சேர்மன், யார் சேர்மன், அவர் இவரோடு சேருவார், இவர் அவரோடு சேருவார், அவர் சேர மாட்டார், இவர் சேர மாட்டார், அது செய்வாங்க, திருவிழா சீட்டு போடுவாங்க என்று சொல்லி கனவு கண்ட பலருக்கு இன்றைக்கு விடை ஒன்று கிடைச்சிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் வினோ ஆகிய நீங்கள் என்பதை நான் தொடர்ந்து சுட்டிக்காட்டி கொண்டு வந்திருந்தேன். அந்த வகையில் நீங்கள் சேர்மனாக வந்திருக்கிறீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச சபையில் நீங்கள் நல்ல சேவை செய்வீங்க. அந்த வகையில் உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த இதில் வந்து அதாவது தற்போதைய இந்த வாக்கெடுப்பு சம்பந்தமான விவரங்களை மட்டும் கூறுங்க.
உண்மையிலேயே ஒரு பாரிய துக்ககரமான செய்தி, துக்ககரமான ஒரு நடைமுறை. உங்களுக்கு தெரியும், தேசியத்தோடு ஒன்று சேர்ந்து மக்களுக்காக எங்களுடைய தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்ட அந்த வீட்டு சின்னம் போராட்டம் மௌனித்த பின்பு எங்களுடைய தேசிய தலைவராக காட்டப்பட்ட இந்த வீட்டு சின்னத்திலே எங்களுடைய பயணங்கள், தமிழர்களால் எங்களுடைய பயணங்கள் போய்கொண்டிருந்த வேளையில் பாரிய பிளவுகளோடு இருந்த டெலோ என்கின்ற கட்சியிலே கௌரவ முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனா அவர்களினால் போடப்பட்ட சங்கு சின்னத்தில் எங்களுடைய மன்மத நெறி பற்றிலே ஒரு ஆசனத்தை கௌரவ உறுப்பினர் சொக்கநாதன் சொக்கலிங்கம் என்பவர் செட்டிப்பாளையத்தை தெரிவு செய்யப்பட்டார். அதிகம் 700 சொச்சம் வாக்குகளை, 1000 சொச்சம் வாக்குகளை மன்மத நெறி பற்றி பிரதேச சபையிலே போனஸ் மூலம் அவர் பெற்றிருந்தார். அவர்களுடன் நாங்கள் ஒப்பந்தங்களை செய்திருந்தோம். உங்களுக்கு தெரியும், கிழக்கு வடகிழக்கிலே எந்தவித ஆயுத குழுக்களோடும் சேர்ந்து நாங்கள் பயணிப்பது இல்லை என்று இந்த சங்கு சின்னம் இப்பொழுது எங்களோடு பயணிக்காமல் கஜேந்திர கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திர பொன்னம்பலம் அவர்களோடு சேர்ந்து இவர் இந்த சங்கு சின்னத்தையும் சேர்ந்து ஒப்பந்தத்தை செய்திருந்தார். இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஜனா கோவிந்தன் கருணாகரன் ஜனா அவர்கள் இன்று எங்களுடைய தேசியத்தை மண்ணோடு மண்ணாக அழித்து எங்களுடைய ஏற்கனவே அவர்களால், அவர்கள் இயக்கங்களால், அவர்களால் செய்யப்பட்ட கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எங்களோட மன்மத நெறியை பற்றி உங்களுக்கு தெரியும். பாரிய கொலை, கொள்ளை சம்பவங்கள் இருக்கிறது. மீண்டும் அதை இன்னொரு எங்களுடைய பிரதேச சபை அமர்வு தொடங்க முந்தி என்னால் இந்த இயக்கங்களால் கற்பழிப்பு கொலைகள் நடந்த அனைத்தையும் முன்னுக்கு கொண்டு வந்து முதலாவது வழக்காக நான் அதை எந்த நீதிமன்றத்துக்கும் நான் எங்களுடைய கௌரவ தமிழரசு கட்சியின் செயலாளர் கௌரவ சுமந்திரன் ஐயாவிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்களுடைய மன்மத நெறியை பற்றி மட்டுமில்லை, மட்டக்களப்பு மாவட்டத்திலே நடந்த கொலைகள் கொள்ளைகளுக்கான ஆவணங்கள் அனைத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் திரட்டி வருகிறேன். உங்களுக்கு தெரியும், செட்டிபாளையத்திலே இல்ல விளையாட்டு போட்டியிலே ஒரு கயவனால, ஒரு கொலகாரனால, செட்டிபாளையத்தில் பிறந்த ஒரு கொலகாரன் பாராளுமன்ற உறுப்பினரால எங்களுடைய மக்களை துண்டு துண்டாக வெட்டி போட்டிருந்தார். அதையும் அவர்களுடைய சொந்தக்காரர்களிடமிருந்து அவருடைய வாக்குமூலங்கள் ஒவ்வொன்றாக புறப்பட்டிருக்கிறது. அனைத்தும் எங்களுடைய இந்த கௌரவ ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் ஊடாக இதை பாராளுமன்றத்திலே உண்மையிலே பேசப்படும், ஒரு இந்த கிழமைக்குள்ளே பேசப்படும் இந்த அமர்வுகளிலே, இந்த அமர்வுகளுக்கு அதை கௌரவ ஜனாதிபதி அவர்கள் உங்களுக்கு இந்த பிரதேச சபைக்கு ஒத்துழைப்பு வழங்கினார் என்ற இந்த சங்கு சின்னம் ஜேவிபி கட்சிக்கு இன்று அந்த சங்கு சின்னத்திலே வரப்பட்ட ஒரு ஆசனத்தை வைத்து ஜேவிபிக்கு இன்று கையை வைத்தினார்கள். எவராலும் முடியாது. நாங்கள் அரசியல், நான் ஒரு இந்த மன்மத நெறி பற்றிலே 2 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். அதிலே ஒரு தலைவனாக என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்த அனைவருக்கும் எனக்கு நன்றி.
அதாவது மன்மத நெறிப்பட்டி பிரதேச சபையிலே நீங்கள் ஏற்கனவே உறுப்பினராக இருந்த நீங்கள் பாரிய சமூக தொண்டன். உங்களுடைய சமூக தொண்டன் எனக்கு நன்றாக தெரியும். ஒரே ஒரு வசனத்தில் குறிப்பிட போனால் பட்டிருப்பு பாலத்தில், அதாவது பாரிய அளவு வெள்ளம் இருக்கக்குள்ள என்ஜின் போட்டு ஓடக்குள்ள வாகனங்கள் இல்லாத நேரத்தில் அது வந்து அரியநேத்திரன் பாராளுமன்ற உறுப்பினருக்கும் தெரியும். அங்கால இருந்து இங்கால வருவதற்கு அதாவது நீங்கள் உங்களுடைய அந்த மகேந்திரா வாகனத்தை எடுத்து நானும் அந்த வாகனத்தில் வந்து கொண்டிருப்பது போது அந்த வாகனம் அடித்து செல்லப்பட்டிருந்தது. அந்த வாகனம் இன்னும் சற்று ஒரு அடி இறங்கியிருந்தால் எவரும் உயிரோடு இல்லை. அந்த வகையான சமூக தொண்டுகளை நீங்கள் ஆற்றிய நீங்கள் ஆனாலும் கூட இவர்கள் ஒவ்வொருவருமே அதையெல்லாம் மறந்து
மீண்டும் ஒரு நிமிடம் என்னவென்றால், வடகிழக்கிலே ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு இந்த சங்கு சின்னம் உடனடியாக இந்த சங்கு சின்னத்திலே மீறப்பட்ட முதலாவது கொள்கை அவர்களுடைய எழுதப்பட்ட விதி, எந்தவித ஜேவிபி கட்சியினரோடு நாங்கள் தொடர்புகளை வைக்க மாட்டோம், அவருக்கு எந்தவித அனுசரணை வழங்க மாட்டோம் என்றுதான் முதலாவது அந்த குறிப்பிலே பேணப்பட்டிருந்தது. அந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உண்மையிலே தேசியவாதியாக இருந்தால் இந்த கொலைகார கும்பலிலே இருந்து இவர்களை வெளிநடப்பு உடனடியாக செய்ய வேண்டும். வடகிழக்கு மக்கள் உடனடியாக சரியான பாடத்தை கற்பிக்க வேண்டும். இந்த மண்மித நெறி பற்றி சிறியதொரு மண் போன்ற ஒரு சபைக்காக கொள்கையை விட்டு ஜேவிபி கட்சிக்காக என்னுடைய சங்கு சின்னத்தை கையெழுத்த வச்ச இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இந்த சங்கு சின்னத்தின் தலைமை பீடங்கள் வெட்கப்பட வேண்டும். இவர்களுக்கு இனிவரும் காலங்களில் சரியான பாடத்தை போட்ட வேண்டும். வடகிழக்கு மக்கள் இவர்களின் கதையை ஓரங்கட்டி ஒரு நல்ல சிறந்த தூய்மையான தமிழரசு கட்சியோட அனைவரும் ஒன்று சேர வேண்டும்.
ஒரு சற்று அந்த வாக்களிப்பு விவரத்தை கூறுங்கள் சற்று.
உண்மையிலேயே எங்களுடைய மன்மத நெறி பற்றி பிரதேச சபைக்காக 20 கௌரவ உறுப்பினர்கள் துறைநீலாவணையிலிருந்து குருக்கமடம் மட்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். 11 வட்டாரம், 12 உறுப்பினர்கள், 8 போனஸ் ஆசனங்களோடு 20 பேர். எங்களுக்கு உண்மையிலேயே 8 ஆசனங்கள் தமிழரசு கட்சிக்கு கிடைத்தது. அதிலே ஜேவிபி கட்சிக்கு 6 ஆசனங்களும், சங்கு சின்னத்துக்கு ஒரு ஆசனமும், ஊசியிலே ஒரு ஆசனமும், டிவி சின்னத்திலே ஒரு ஆசனமும் வழங்கப்பட்டிருந்தது. டெலிபோன் சின்னத்திலேயே எதிர்கட்சி தலைவர் கௌரவ சஜித் அவர்களும் எங்களுக்கு தான் உண்மையிலேயே அனுசரணை வழங்கியிருந்தார். அவருக்கு உங்களுடைய நன்றிகள். 20 ஆசனங்களில் எங்களிடம் 10 தான் இருந்தது. எங்களுடைய தமிழரசு கட்சியிலே 8ம் டிவி, குறிப்பாக டிவி சின்னம் எங்களுக்கு ஆதரவு வழங்கியது. கௌரவ உறுப்பினர் வினோதினி அக்கா எரிவிலை சேர்ந்தவர், அவர் டெலிபோன் சின்னத்திலே போட்டிட்டு அவங்களும் வென்றிருந்தார். அவருக்கும் எனது நன்றிகள். அவர்களும் 10 தான் எங்களுடைய ஆசனங்கள். வெளியிலே பெரிய விலை மதிக்க முடியாத கொலை கொள்ளைகளை நாங்கள் இனி வெளியிலே எடுக்க மாட்டோம், குற்றவாளிகளை தண்டிக்க மாட்டோம் என்று ஒரு அக்ரிமெண்ட் அரசாங்கம் மட்டக்களப்பு மாவட்டத்திலே நேற்றைக்கு முன்தினம் கௌரவ மினிஸ்டர், ஜேவிபி கட்சியின் ஒரு மினிஸ்டர் வந்திருந்தார். அவர்களோடு அக்ரிமெண்ட்களை எழுதப்பட்டிருந்தது. அந்த அக்ரிமெண்ட் அடிப்படையில் உங்களுடைய தலைவர், உள்ளுக்குள்ளே இருக்கிற கட்சியின் தலைவர்கள் வெளியில் இருக்கிற கொலைகார கட்சியில் கொலை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி இந்த பிரதேச சபையை ஊசி, சங்கு சின்னம், ஜேவிபியிலே 6, டிஎம்பிபி கட்சியிலே 2, தமிழ் மக்களுடைய அவர்கள் அனைவரும் தான் எதிர்கட்சியும். எங்களிடம் 10, அவர்களிடம் 10. உண்மையில் நடந்த விஷயம் எங்களுக்கு நாங்கள் உண்மையிலேயே சத்தியம் ஜெயிக்கும், உண்மை எப்பொழுதும் தோற்பதில்லை என்பதற்காக எங்களிடம் 10 தான் இருந்தது. நாங்கள் நம்பிக்கையோடு குலுக்கல் முறையிலே தான் இந்த எங்களுக்கு ஆசனம் வரும் என்ற பாரிய ஒரு துக்ககரமான நிலையில தான் நாங்கள் இங்கே வந்திருந்தோம். உங்களுக்கு தெரியும், 2 மணி அளவிலே இந்த மீட்டிங் தொடர வேண்டும். நாங்கள் இங்கே வந்தது 1 மணி 55 நிமிடத்தில் தான் இங்கே வந்திருந்தோம். பெரிய சிக்கல்கள் எங்களுக்கு உண்மையிலே சங்கு சின்னம் ஆதரவு வழங்குவது என்று தான் எங்களுக்கு சொல்லியிருந்தது. இங்கே வந்து பார்த்தா சங்கு சின்னம் எங்களுக்கு ஆதரவு இல்லை, ஜேவிபிக்கு ஆதரவு வழங்கியிருந்தது. என்னென்னா அந்த சங்கு சின்னத்தை உருவாக்கிய இந்த கிழக்கு மாகாணத்துக்கு ஒரு கட்சியின் செயலாளர் அவர்கள், அவர்கள் பல கொலை கொள்ளைகள், விஜிதாவின் விஜி என்று அழைக்கப்படுவர் அவரது கற்பழிப்பு சம்பந்தமாக மூடி மறைக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஜேவிபிக்கு அவர் ஆலோசனை வழங்கியிருந்தார்.
சரி, எத்தனை?
இருந்தும் நாங்கள் எங்களுக்கு தெரியும் இந்த அரசியல் போகின்ற நிலை பாரிய தடுமாற்றங்கள் வரும் என்பதற்காக நாங்கள் ரகசிய வாக்கெடுப்பை கோரியிருந்தோம். ரகசிய வாக்கெடுப்பில் 11 ஆசனங்கள் எங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இருந்தும் ரகசிய வாக்கெடுப்பு நடக்க முந்தி அதுக்கும் ரகசிய வாக்கெடுப்பு ஒன்றை நடத்தியிருந்தார்கள். அதில் 11 9 வந்திருந்தது. அதுக்கு பிறகு ரகசிய வாக்கெடுப்பை எண்ணிய பொழுது எதிர்க்கட்சிக்கு 9 ஆசனங்களும் எங்களுக்கு 10 ஒரு ஆசனம் நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் வழங்கப்பட்டிருந்தது. அதிலே நாங்கள் என்னை தமிழரசு கட்சியின் தவிசாளராக கிழக்கு மாகாண கௌரவ
ஆணையாளர்
ஆணையாளர் என்னை அறிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து என்னால் பிரதி தவிசாளரை முன்மொழிய என்னிடமே பாரம் தரப்பட்டிருந்தது. அதை நான் அவரே நடத்த சொல்லியிருந்தேன். அதுக்கு கௌரவ எருவிலைச் சேர்ந்த எனது நண்பன் கௌரவ வசீகரன் அவர்களை முன்மொழிந்தார்கள். எதிர்க்கட்சியில் இன்னொருவரையும் முன்மொழிந்தார் ஊசி சின்னத்திலே.
ஆகவே இந்த வெற்றிகள் எல்லாத்துக்குமே காரணம் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள், அடுத்தது சுமந்திரன் அவர்கள். நீங்கள் அவர்கள் இருவருக்குமாக நீங்கள் என்ன கூறப்போகிறீர்கள்?
நன்றி என்பது வாயளவு இல்லை. என்னுடைய உயிர் இருக்கும் வரை அவர்கள் இருவருக்கும் எனது நான் சாகும் வரைக்கும் அவர்கள் நன்றி கடனாக இருப்பேன். நேர்மையாக அவர்களோட என்னுடைய பயணம் இருக்கும். இன்று கௌரவ
கடன் இருக்கும்
சிறுநேசன் ஐயாவுக்கும் எனது நன்றிகள்.
இது
பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களுக்கும் எங்களுடைய கட்சியின் செயலாளர் கௌரவ சுமந்திரன் ஐயா அவர்களுக்கும் ஸ்ரீநாத் ஐயா அவர்களுக்கும் ஸ்ரீநேசன் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றிகளையும் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாலு பேர் நில்லுங்க.
நம்ம வாங்களேன் சார். எவ்வளவு நேரம் ஆசிரமத்து.
வாங்க, அங்க மாலை போடுவாங்க.
இங்க கொஞ்சம்.
போட்டோ காப்பி இருக்கு.
போட்டோ காப்பி அங்க கமல் அது நிற்கிறது. நம்ம இங்க ஒரு இங்க இருக்கு.
ஒரு ஆள் ஏறினாலும் சரி. ஏறி ஏறி போட்டு எடுங்க. அப்புறம் சிறியோட வந்து. ஆ?
ரைட், வினோ. வினோ சார் எங்க?
இங்கே பாரு. இவர் யாரு? இவர் யாரு? இவர் யாரு? இவர் யாரு?
சரிதானே? அப்படி என்றால் அமைதியான முறையில சந்தோஷமாக வெற்றியை கொண்டாடுங்க. சரிதானே? ரைட்.
இடம்பெற்ற மண்முனை தென்னருவில் பற்று பிரதேச சபை தேர்தலிலே களுவாஞ்சிக்குடி ஓந்தாச்சி மடம் பட்டிருப்பு வட்டாரத்திலே
நிரன் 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 ஓ
போட்டியிட்ட தமிழரசு கட்சி சார்பிலே போட்டியிட்ட வினோராஜ் அவர்கள் இன்று மண்முனை தென்னருவில் பற்றினுடைய பிரதேச சபையினுடைய தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
நிரன் நிரன்.
தமிழரசு கட்சியினுடைய கோட்டை களுவாஞ்சிக்குடி என்பதை பாராளுமன்ற தேர்தலும் சரி, உள்ளூராட்சி மன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, மாகாண சபை தேர்தலாக இருந்தாலும் சரி, தமிழரசு கட்சியினுடைய கோட்டை என்பதை நாங்கள் பல தடவைகள் நிரூபித்து காட்டியிருக்கின்றோம். எமது பட்டிருப்பு தொகுதியிலே களுவாஞ்சிக்குடி என்று சொன்னால் இந்த களுவாஞ்சிக்குடியிலே பேரினவாத கட்சிகளுக்கு இடமில்லாத ஒரு இடம் என்பதை நாங்கள் எடுத்து காட்டியிருக்கின்றோம். இது ராசமாணிக்கம் ஐயாவினுடைய ஒரு பாசறையாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே தம்பி வினோராஜ் அவர்கள் எங்களுடைய பாராளுமன்ற தேர்தல் நடக்கின்ற வேளையிலே சாணக்கியன் ராசமாணிக்கம் ஐயாவினுடைய வெற்றிக்காகவும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் ஸ்ரீநாத் ஐயா அவர்களுடைய வெற்றிக்காகவும் களமிறங்கி செயற்பட்ட ஒரு கள வீரன் என்பதை இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். களுவாஞ்சிக்குடியினுடைய ஒரு கடக்குட்டி தங்கமாக தமிழரசு கட்சியினுடைய கோட்டையிலே தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு உணர்ச்சிகரமான ஒரு தமிழன் வினோராஜ் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். எந்த தேர்தலாக இருந்தாலும் அந்த தேர்தலிலே தமிழரசு கட்சிக்காக பாடுபட்டு 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுத்தந்த பெருமை வினோராஜ் அவர்களை சாரும். தொடர்ச்சியாக அவர்கள் தமிழரசு கட்சியோடு காலங்காலமாக பயணிப்பார் என்பதை இந்த இடத்தில் சுட்டிக்காட்டி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக பட்டிருப்பு தொகுதி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாரம்பரிய ஒரு தொகுதி. சீமு ராசமாணிக்கம் அவர்களினுடைய காலத்திலிருந்தே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆட்சி பலமாக இருக்கின்ற ஒரு தொகுதி. இன்று அனுர அலை என்கின்ற பெயரிலே பல கொலைகார கட்சிகளும் இதனோடு இணைந்து இந்த அனுர அலையிலே தாங்களும் ஒரு மீன்களாக நீந்தி இந்த ஆட்சியினை தமிழரசு கட்சியிடமிருந்து கைப்பற்றலாம் என்று எண்ணியிருந்தார்கள். இருந்தபோதிலும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு தமிழ் மக்கள் வழங்கிய ஆணையின் பிரகாரம் இலங்கை தமிழரசு கட்சி மண்முனை தென் எருவில் பற்றினுடைய ஆட்சியினை மிகவும் பலமாக தக்க வைத்திருக்கின்றது. அந்த வகையில் தவிசாளராக வந்திருக்கின்ற இந்த மண்ணினுடைய மைந்தன் கௌரவ தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று உப தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த வசீகரன் அவர்களுக்கும் இந்த இடத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் கூட. மிகவும் ஒத்துழைப்பான முறையில் அவர்களுடைய ஒற்றுமையை கருதி இன்று இந்த சபையினை வென்றெடுத்திருக்கின்றார்கள். வடகிழக்கிலே இலங்கை தமிழரசு கட்சி தனித்துவமான ஆட்சியினை அமைக்கக்கூடிய சபைகளிலே மிகவும் தனித்துவமாக ஆட்சி பலப்பினை நிறுவும். அதே நேரத்தில் எங்களுடைய ஆட்சியினை மக்கள் ஆணையை நிறுவுவதற்கு தேவையான ஏனைய ஆதரவினை ஏனைய கட்சிகளிடமிருந்தும் பெற்றுக்கொள்ளும். அவ்வாறான நிலைமையினை உருவாக்கி வடகிழக்கிலே இலங்கை தமிழரசு கட்சி சமஷ்டி முறையிலான தமிழ் தேசியத்தினை நிலைநாட்டுவதற்கு தொடர்ந்து உறுதுணையாக பயணிக்கும். எதிர்வரும் காலங்களில் அம்பாறை மாவட்டத்திலும் கூட சபைகள் ஆட்சி அமைக்க இருக்கின்றன. அநேகமான சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி பெரும்பான்மையான ஆட்சியினை அமைக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
என்ன
நான் கூட இருந்து விட்டு போனேன்.
என்ன நான் அந்த புள்ள நான் நினைச்சேன்.
ஹலோ.
நீங்க காலையில.